ஜம்முவில் தாவி ஆற்றின் மீது 12 மணி நேரத்தில் பாலம், இந்திய ராணுவம் அசத்தல். ஜம்முவில் சமீபத்தில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கு காரணமாக போக்குவரத்துக்கு உயிர்நாடியான தாவி பாலம் எண் 4 கிழக்கு பகுதி கடுமையாக சேதமடைந்தது. இதனை பழுது பார்ப்பதற்கு அதிக நேரம் எடுக்கும் என்பதால் 110 அடி பெய்லி தற்காலிக பாலத்தை இராணுவ புலிகள் பிரிவின் பொறியாளர்கள் சவாலான சூழ்நிலையில் 12 மணி நேரத்தில் அமைத்தனர். ஆகஸ்ட் 26 முதல் இராணுவத்தின் ரைசிங் ஸ்டார் குழுவினர் இந்த விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் பாதகமான வானிலை நிலவரங்கள் இருந்து குழந்தைகள், பெண்கள் என பலரை மீட்டனர். சுமார் 1000 பேர் அபாயத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். மாற்று ஆப்டிகல் ஃபைபர் கேபிள்கள் பதிக்கப்பட்டதன் மூலம் ஜம்மு நகருக்கு இடையேயான முக்கியமான தகவல் தொடர்புகள் மீட்டெடுக்கப்பட்டன. மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மருத்துவ உதவி, உணவு, நிவாரணப் பொருள்களும் வழங்கப்பட்டுள்ளன. இந்த தகவலை மேஜர் ஜெனரல் முகேஷ் பன்வாலா தெரிவித்துள்ளார். ஜம்முவின் தாவி ஆற்றின் மீது 12 மணி நேரத்தில் பாலம் கட்டிய இந்திய இராணுவத்திற்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.